விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறிய போகும் பகுதி சீராக்கின்ஞானம் அதிகாரம் ஐம்பது. தலைமை குரு சீமோன். ஓனியாவின் மகன் சீமோன் தலைமை குருவாய் திகழ்ந்தார். அவர் தம் வாழ்நாளில் ஆண்டவருடைய இல்லத்தை பழுது பார்த்தார். தமது காலத்தில் கோவிலை வலிமைப்படுத்தினார். அவர் உயரமான இரட்டை சுவருக்கு அடிக்கல் நாட்டினார். கோவிலை சுற்றி உயர்ந்த சுவர் அணைகளை அமைத்தார். அவருடைய காலத்தில் நீர்த்துறை ஒன்று தோண்டப்பட்டது. அந்நீர்த்தேக்கம் கடலை போன்று பரந்தது. தம் மக்களை அழிவினின்று காப்பாற்ற கருத்தாயிருந்தார். முற்றுகையை எதிர்த்து நிற்க நகரத்தை வலிமைப்படுத்தினார். திரையிட்டிருந்த தூயகத்திலிருந்து அவர் வெளியே வந்த வேளையில் மக்கள் அவரை சூழ்ந்து நின்றபோது எத்துணை மாட்சிமிக்கவராய் திகழ்ந்தார். முகில்களின் நடுவே தோன்றும் விடிவெள்ளி போன்று விளங்கினார். விழா காலத்தில் தெரியும் முழு நிலவு போல் ஒளி வீசினார். உன்னத இறைவனின் கோவிலுக்கு மேல் ஒளிரும் கதிரவன் போலவும் மாட்சிமிகு முகில்களில் பளிச்சிடும் வானவில் போலவும் காணப்பட்டார். முதற்கனிகளின் காலத்தில் மலரும் ரோசா போன்றும், நீரூற்றின் ஓரத்தில் அலரும் லீலி மலர் போன்றும், கோடை காலத்தில் தோன்றும் லெபனோனின் பசுந்தளிர் போன்றும் திகழ்ந்தார். தூப கிண்ணத்தில் இருக்கும் தீயும் சாம்பிராணியும் போலவும் எல்லா வகை விலை உயர்ந்த கற்களாலும் அணி செய்த பொற்கலத்தை போலவும் விளங்கினார். கனி செறிந்த ஒலிவ மரம் போலவும் முகிலை முட்டும் சைப்ரசு மரம் போலவும் இருந்தார். அவர் மாட்சியின் ஆடை அணிந்து பெருமைக்குரிய அணிகலன்கள் புனைந்து தூய பலிபீடத்தில் ஏறியபோது திரு இடம் முழுவதையும் மாட்சிப்படுத்தினார். எரிபலி பீடத்தின் அருகே அவர் நிற்க மற்ற குருக்கள் மாலை போல் அவரை சூழ்ந்து கொள்ள அவர் அவர்களின் கைகளிலிருந்து பலியின் பாகத்தை பெற்று கொண்டபோது லெபனோனின் இளங்கேதுரு மரம் போல விளங்கினார். அவர்கள் பேரீச்சை மரம் போல் அவரை சூழ்ந்து கொண்டார்கள். ஆரோனின் மைந்தர்கள் எல்லாரும் தங்களது மாட்சியில் ஆண்டவருக்குரிய காணிக்கைகளை தங்கள் கைகளில் ஏந்தி இஸ்ரேலின் சபை முழுவதற்கும் முன்பாக நின்றார்கள். சீமோன் பலிபீட பணிகளை முடித்துக்கொண்டு எல்லாம் வல்ல உன்னத இறைவனுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கையை ஒழுங்குபடுத்தினார். பின் தமது கையை நீட்டி கிண்ணத்தை எடுத்தார். திராட்சை ரசத்தை அதில் வார்த்தார். பீடத்தின் அடியில் அதை ஊற்றினார். அது அனைத்திற்கும் மன்னரான உன்னதற்கு உகந்த நறுமண பலியாய் அமைந்தது. அதன்பின் ஆரோனின் மைந்தர்கள் ஆர்ப்பரித்தார்கள்.
வெள்ளியாலான எக்காளங்களை முழக்கினார்கள். உன்னத இறைவனை நினைவுபடுத்தும் பேரொலி எழச் செய்தார்கள். எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து விரைந்தார்கள். தரையில் குப்புற விழுந்தார்கள். எல்லாம் வல்ல உன்னத ஆண்டவரை வணங்கினார்கள். பாடகர்கள் தங்கள் குரல்களால் அவரை புகழ்ந்தார்கள். அதன் பேரொலி இன்னிசையாய் எதிரொலித்தது. ஆண்டவருக்குரிய வழிபாட்டு முறை முடியும் வரை இரக்கமுள்ளவர் திருமுன் மக்கள் வேண்டினார்கள். உன்னத ஆண்டவரை மன்றாடினார்கள். அதனோடு அவருடைய திருப்பணி நிறைவு பெற்றது. ஆண்டவருடைய பெயரில் பெருமை கொள்ளவும் அவருடைய ஆசியை தம் வாயால் மொழியவும் சீமோன் இறங்கி வந்து இஸ்ரேல் மக்களின் முழு சபை மீதும் தம் கைகளை உயர்த்தினார். உன்னத கடவுளிடமிருந்து ஆசி பெற்றுக்கொள்ள அவர்கள் மீண்டும் தலை தாழ்த்தி வணங்கினார்கள். அறிவுரையும் ஆசியும். இப்பொழுது அண்டத்தின் கடவுளை போற்றுங்கள். எல்லா இடங்களிலும் அரியன பெரியன செய்பவரை, பிறப்பிலிருந்து நம் வாழ்வை மேன்மைப்படுத்துபவரை, தம் இரக்கத்திற்கு ஏற்ப நம்மை நடத்துகிறவரை புகழுங்கள். அவர் நமக்கு மன மகிழ்ச்சியை அளிப்பாராக. இஸ்ரேலில் முந்திய நாட்களில் இருந்தது போல நம் நாட்களிலும் அமைதி நிலவுவதாக. அவருடைய இரக்கம் நம்முடன் என்றும் இருப்பதாக. நம் நாள்களில் அவர் நம்மை விடுவிப்பாராக. அருவருப்பான மக்களினத்தார். இரண்டு வகை மக்களினத்தாரை என் உள்ளம் வெறுக்கிறது. மூன்றாம் வகையினர் மக்களினத்தாரே அல்ல. அவர்கள் சமாரியா மலை மீது வாழ்வோர். பெலிஸ்தியர், செக்கேமில் குடியிருக்கும் அறிவற்ற மக்கள். முடிவுரை. எருசலேம் வாழ் எலையாசாரின் மகனான சீராக்கின் மைந்தர் இயேசுவாகிய நான் ஞானத்தை என் உள்ளத்திலிருந்து பொழிந்தேன். கூர்மதியையும் அறிவாற்றலையும் தரும் நற்பயிற்சி அடங்கியுள்ள இந்நூலை எழுதியுள்ளேன். இவற்றில் ஈடுபாடு காட்டுவோர் பேறு பெற்றோர். தம் உள்ளத்தில் இவற்றை இருத்துவோர் ஞானியர் ஆவர். இவற்றை கடைபிடிப்போர் அனைத்திலும் ஆற்றல் பெறுவர். ஆண்டவருடைய ஒளியே அவர்களுக்கு வழி. அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.